நம்ம சும்மா இருக்கும் போதெல்லாம் பார்ப்போம். ஆனா திடீர்னு நம்மளுக்கு ஒரு பொருள் தேவைப்படும் போது கிடைக்காது.
ஆனா
ம்.
நமக்கு உண்டியல் தேவையா?
ஆமா, கட்டாயம் உண்டியல் தேவை. என்ன தெரியல, ஆனா உண்டியல் வாங்கணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட்.
ஆர்வம் வந்துடுச்சா? நம்ம உண்டியல் வாங்குறோம், தாஜ்மஹால் கட்டுறோம், அதுல தான் ஐயோ முன்னாடி வரும். யாருக்காக யார் தாஜ்மஹால் கட்டினா? தாஜ்மஹால் யார் கட்டினா?
தாஜ்மஹால் வந்து யாரோ கட்டினாங்க. ஒரு அக்கா தான் நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. ஒரு பூ விற்கிற அக்கா இங்கதான் இருக்குமான்னு கரெக்டா சொன்னாங்க.
பாப்போம் பெரிய உண்டியல் இருக்கான்னு.
நான் போய் பாக்குறேன் உள்ள இருக்கான்னு. சாங் சாங். இந்த மாதிரி உண்டியல் தான் இருக்கு. ஆனா இங்க
இதுலயே கலர் பண்ணி வேணும்னு கேக்குறா அவ.
நம்ம வந்து அந்த பம்கின் கலர் கேட்டோம்ல, அது இல்லை. ஆனா இங்க நிறைய இருக்கு. யாராச்சும் ஏதாச்சும் திங்ஸ் வேணும்னா வந்து வாங்கிக்கலாம். எல்லா ஐட்டம்ஸும் செஞ்சு விற்கிறீங்களா ஆண்டி?
சின்னது கூட இருக்குது பாருங்க.
நீங்க இங்க செஞ்சு விற்கிறதா அதெல்லாம்?
வாங்கின்னு வந்து
அப்படியா?
இங்க பாரு அனு, விளக்காத
அணையா விளக்கு கண்ணாடி வரும் மேலே.
அணையா
அணையா விளக்கெல்லாம் இருக்கு. யாருக்காச்சும் வேணா வந்து வாங்கிக்கோங்க. லொக்கேஷன் வந்து ஆஞ்சநேயர் கோயில் பக்கத்துல.
ஆஞ்சநேயர் கோயில். ம்.
ஓகே, நெக்ஸ்ட் முத்துமாரியம்மன் கோயிலை நோக்கி போயிட்டே இருக்கோம். வாங்க, பெரிய உண்டியெல்லாம் பிடிக்கலாம். பாட்டி உண்டியில இருப்பாங்களா?
இதான்
உண்டியல் இருக்கா? இங்கேயா? உண்டியல் உண்டியல் மேடம் வந்து உண்டியலை தேடி தேடி கலைச்சதுனால ஜூஸ் குடிச்சு
உண்டியல் கிடைக்கல, ஜூஸ் தான் கிடைச்சு.
ஜூஸை குடிச்சிட்டு உண்டியலை பிடிச்சி சும்மா ஜூஸ் கடை, பெரிய ஒரு ஜூஸ் கடை வைக்கிறோம்.
கேப்சருங்க.
முதல் முறையாக உண்டியல் ஆர்டர் கொடுக்க வந்திருக்கோம். அதுவும் பாய் கிட்ட.
அதுவும் ஒருத்தர் ஹெல்ப் பண்ணி இன்னொருத்தர்கிட்ட சொல்லி அது வந்து நம்மளுக்கு உண்டியல் இருக்கா செக் பண்றாங்க.
ஆமா,
வெயிட் பண்ணுங்க. பாய் அங்கிள் நம்மளுக்காக கொஞ்சம் ஹெல்ப் பண்றாரு. நல்ல உள்ளங்கள்.
பானிபூரி சாப்பிட்டு உண்டியல் வாங்குறோம், சேர்த்து வச்சு பையன் மாதிரி ஒரு கடை போடுறோம். உண்டியலை தேடி தேடி ரொம்ப களைப்பாயிட்டு பானிபூரியை முறுக்கு சாண்ட்விச்சும் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். கடைசியாக பாய் தான் ஹெல்ப் பண்ணாரு. வாட்ஸ்அப்லேயே உண்டியல் எல்லாம் ஃபோட்டோ அனுப்புறான்னாரு. ஸோ நாங்கள் ஆன்லைன்லேயே வாங்க போகிறோம் உண்டியலை.